ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரூஃப் பீமில் Extra bars பீமில் எப்படி போடுறதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ ஒரு கண்டினியூஸ் பீம் இருக்குது, நாலு காலம் இருக்குது, one two three four. So இப்போ கண்டினியூஸ் பீமில் நம்ம எண்டில் டாப்பில் போடுறது வந்து சப்போர்ட் பார்ஸ், பாட்டமில் வர்றது வந்து மிட் ஸ்பேன் பார்ஸ். இப்போ சப்போர்ட் பார் எப்படி போடுறதுன்னா, ஃபஸ்ட்டு இந்த column to column clear span எவ்வளோ இருக்குன்ட்டு செக் பண்ணணும். அந்த கிளியர் ஸ்பேன் லென்த் வந்து four thousand one hundred sixty seven mm. Okay, so அதுதான் எல் ஒன். ஸோ அந்த clear span divide by three போட்டோம்னா நம்ம எவ்வளோ லென்த் சப்போர்ட் ராடு லென்த்து எவ்வளோ தூரம் கொடுக்கணுன்ட்டு கிடைக்கும். ஸோ அந்த லென்த் எண்டில் வந்து அந்த லென்த்து ப்ளஸ் இன்சைடு அந்த காலம் வரைக்கும் போய் எல் கொடுக்கணும் காலம் எண்டில். இதுதான் எண்டில் சப்போர்ட் ராட். ஸோ அதே நம்ம மிடில் கொடுக்கும்போது இந்த கிளியர் ஸ்பேனில் இந்த எல் பை த்ரீ, அதேமாதிரி இந்த கிளியர் ஸ்பேனில் இந்த பக்கம் எல் பை த்ரீ. ஸோ நம்ம சப்போர்ட் ராட் வந்து ஃபுல்லாக இந்த பக்கம் எல் பை த்ரீ, இந்த பக்கம் எல் பை த்ரீ வரும். அது மாதிரி இப்போ மிட் ஸ்பேன்னா மிட் ஸ்பேன் வந்து point eight into L one length கொடுக்கணும். எல் ஒனுங்கிறது நம்ம clear span, column to column clear span. So four one six செவன்ங்கிறது clear span. அதுக்கு வந்து மிட் ஸ்பேன் லென்த் ராடு வந்து three thousand three hundred thirty four கொடுக்கணும். சப்போர்ட் ராடு வந்து one thousand three hundred eighty nine கொடுக்கணும். அது மாதிரி இந்த column to column clear span பார்த்தீங்கன்னா three thousand one hundred ninety nine. அதுக்கு சப்போர்ட் ராடு லென்த் வந்து தௌசண்ட் சிக்ஸ்டி சிக்ஸ். அந்த மிட் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா two thousand five hundred fifty nine. So நம்ம ஃபாலோ பண்ணுற ஃபார்முலா பார்த்தீங்கன்னா சப்போர்ட் டாப்பில் வர்றது, பாட்டம் மிட் ஸ்பேன் வந்து பாயிண்ட் எயிட் எல் ஒன். இது நம்ம சைட்டில் எப்படி போட்டிருக்கோன்ட்டு உங்களுக்கு அதை வீடியோ அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். Thank you.